ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி நெக்ஸ்ட்டு ஆடி மாதம் வருது. அதால் ஒவ்வொரு நாளைக்கு பாயசம், சக்கரை பொங்கல் அந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஸ்வீட்ஸ் தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி அப்படின்றதால முழு முதற் கடவுள் பிள்ளையாரை நினச்சி இன்னிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அதால் இன்றைக்கி பால் பாயசம் தான். இந்த பால் பாயசத்துக்கு வந்து கொஞ்சமாக இவ்வளோ தான், கொஞ்சம் பச்சரிசி இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ் இருந்தாலும் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு கொஞ்சம் கோர்ஸாக பொடி பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு இன்க்ரீடியன்ஸ்லாம் அவ்வளோ தேவை கிடையாது. இதுக்கு ஒரே ஒரு சின்னது இவ்வளோண்டு தான் வாஷ் பண்ணி பச்சரிசி போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாலை விட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்க வச்சுட்டு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் மட்டும்தான் இதுக்கு தேவை. இது இந்த பாயசத்துக்கு வந்து முந்திரியோ திராட்சையோ எதுவுமே போடக்கூடாது. அதே மாதிரி கண்டென்ஸ்டு மில்க்கும் நம்மளுக்கு இதுக்கு தேவை கிடையாது. இந்த பால் இது ஃபுல்லாக நம்ம விட்டுட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதனால் சின்ன கிண்ணத்தில் தான் பண்ண போகிறேன். ஸோ பால் நம்ம நிறைய வைக்கிறதால அந்த பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சி சுண்டும் போது அந்த பாலில் இருக்கிற சுகர் அளவே வந்து நம்மளுக்கு வந்து நிறைய சேரும். ஸோ அதால் வந்து இதுக்கு சர்க்கரையும் அவ்வளோவா தேவைப்படாது. வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஆல்ரெடி வந்து பச்சரிசியை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஸ்டவ் மேலே வச்சு அடுப்பை பற்ற வைக்க போகிறேன். இதுக்கு நீங்கள் வந்து வறுக்கணுமா அப்படின்லாம் தேவையே கிடையாது. இப்போ ஆல்ரெடி நான் வந்து பாலை காய்ச்சின பால் நம்மக்கிட்ட இருக்கும் இல்லையா, இப்போ தான் காலையில் காய்ச்சிருக்கேன். அந்த பாலை இது ஃபுல்லாக நம்ம விட்டு வச்சிருப்போம். இது தானாக சுண்டி வரணும், சரியா? இது அதால் சிம்மில் வச்சு தான் இதை வந்து நம்ம குக் பண்ண போகிறோம். ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிம்மில் வச்சு பண்ணும்போதே அந்த சாக்லேட் கலர் நம்மளுக்கு வந்து வரும். சுகரும் வந்து இந்த பாலில் இருக்கிற சுகர் அளவே அதில் வரும், சரியா? வாங்க, இதுக்கு வந்து கொஞ்சம் டைம் தான் ஆகும். ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவராக தான் ஆகும். நான் வச்சுருக்க பாலுக்கு ஜஸ்ட் 15 மினிட்ஸ் தான் ஆகும். வாங்க பார்க்கலாம். சில பேர் வந்து பால் பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு ஸ்பூன் அந்த மாதிரி போடுவாங்க. இதுக்கு எதுவுமே தேவை கிடையாது. ஒரு கரண்டி மட்டும் நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா போதும். நார்மலாகவே அந்த காலத்தில் நம்மளோட அம்மா பாட்டிலாம் பண்ணும்போது கரண்டி மட்டும்தான் இப்படி வைப்பாங்க. வாங்க பார்க்கலாம். இதை பாருங்கள், பால் நல்லா வச்சு சுண்டி இதை பாருங்கள், இந்த மாதிரி ஏடு வரணும். இந்த ஏடு அப்படி அப்படியே எடுத்து அப்படியே இந்த பால்லையே போட்டு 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 அப்படியே சுண்டாக காய்ச்சிருங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி பின்னாலும் ஏடு படியும். அந்த ஏடை வந்து நீங்கள் ஜஸ்ட் கத்தி இருக்கு இல்லையா, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அப்படியே அப்பப்போ எடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து எவ்வளோ வச்சேன் எவ்வளோ சுண்டி இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் பொங்கவே பொங்காது. இந்த மாதிரி கரண்டி இப்படி மேலே இப்படி போட்டு வச்சிட்டாலே உங்களுக்கு வந்து பொங்காது. ஆல்ரெடி நான் கொஞ்சம் தான் ரைஸ் போட்டிருக்கேன். இது பால்லையே வேகிறதால அந்த டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை, உங்களுக்கு எவ்வளோ சுகர் வேணுமோ அந்த அளவுக்கு. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பால் சுண்டி வரும்போது அந்த பாலில் இருக்கிற சர்க்கரை அளவே அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன். இதே மாதிரி இதை கலரி நல்லா அப்படியே விட்டுருங்க.
விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இதில் ஜஸ்ட் வெறும் ஏலக்காய் மட்டும்தான் தட்டி போடணும். இன்னும் 10 நிமிஷத்தில் வந்து 10 நிமிஷம் இல்லை, 5 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து பால் பாயசம் தயார். ஓகேவா? நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து சுவாமிக்கு வச்சுட்டு குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பால் பாயசத்துக்கு அடுத்தது என்ன வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு மினியேச்சர் ஷாப், அதை தான் இன்றைக்கி வந்து வரப்போகிறது உங்களுக்கு. இதை தொடர்ந்து நீங்கள் அதை வாட்ச் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு நிறைய திங்ஸ் வாண்டடாக இருக்குது மினியேச்சர்ஸில். நம்மளுக்கே அது வீட்டுக்கே தேவையாகவே இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஷாப்பை தான் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் போட போகிறேன். இன்றைக்கி சங்கடார சதுர்த்தின்றதால் பால் பாயசத்தோடு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சரியா? இது பால் பாயசம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கொஞ்சம் ஹையில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். கொஞ்சம் நேரம் ஆக ஆக இது கலர் சேஞ்ச் ஆகும், சாக்லேட் கலருக்கு வரும். இதில் நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். அரிசியை வறுக்கணுமா, நெய்யில் வறுக்கணுமா, பொடி பண்ணணுமா, அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். அரிசியை லைட்டாக இவ்வளோண்டு ஒரே ஒரு இவ்வளோண்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த பாலுக்கு அது போதும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அந்த ஏலக்காவை போட போகிறேன், அவ்வளோதான். இதை பாருங்கள், பால் எப்படி ஏடு கட்டி வருது, இதுதான். அவ்வளோதான், பால் பாயசம் தயார். இதே மாதிரி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதமான பாயசம் வரும், பாருங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். அடுத்தது வருது நம்மளுக்கு மினியேச்சர் ஷாப். அவ்வளோதான், பால் பாயசம் தயார். ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு கொதி ஹையில் வச்சுருங்க லாஸ்ட்டாக. அவ்வளோதான். இதை பார்த்தீங்களா, பால் கலர் எவ்வளோ சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடணும், முடிஞ்சு போச்சு. இடுக்கீஸ் இருக்குது, குக்கர் இருக்குது, குட்டியாக அதை பாருங்கள், ஹாக்கின்ஸ் குக்கர் சூப்பராக இருக்குது.
அந்த இட்லி தட்டு, அந்த இட்லி
இது வாஷிங் மிஷின். வாஷிங் மிஷின் பாருங்கள், ரியலி சூப்பராக இருக்குது. ஒரு மிக்ஸி இருக்கா பாருங்கள், அது பயங்கர நல்லாவே சுத்தமாக காமிக்கிற பாருங்க.
இந்த இது இதை காட்டு. இட்லி தட்டு, இட்லி தட்டு காட்டு, இட்லி தட்டு காட்டு.
மிக்ஸி கொஞ்சம் எடுங்க சார், மிக்ஸி.
மிக்சி எடுக்கிறார் பாருங்க. இங்கே வந்து குட்டி குட்டியாக அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த இட்லி தட்டு
கேட்டால் மிக்சி ஓடும் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இது தண்ணி வர்றது, தண்ணி வருது.
ஓ, இதை பாருங்க, நம்ம வாட்டர் கேன்லாம் பபிள் டாப்லாம் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி இதில் இருக்குது. இது ஒர்க் ஆகுமா சார்?
ஆமாம் ஆமாம், உட்காரு.
ஓ ஓகே. இதை பாருங்க, அழகாக இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியே நம்ம கொட்டி வச்சா கூட குட்டீஸ் எடுத்து குடிக்கலாம். இது பீரோ.
பீரோ
வா, ரொம்ப அருமையாக இருக்குது. இது எவ்வளோ சார்? இது 200 ரூபா.
200 ரூபா. அதெல்லாம்
வா, இதை பாருங்க, ஹேங்கர்ஸ் எல்லாமே இருக்குது.
நெசமான பீரோ.
கேஷ் முதல் கொண்டு போட்டு கொடுக்குறாங்க பாருங்க இவங்க. வா, சூப்பர், நல்லா இருக்கு. இது என்ன சார் இது?
மிக்சி ஓடுது.
மிக்சி ஓடுது. இப்போ ஓட்டி காமிப்பீங்களா?
அந்த காமி
ஆ, இந்த பாருங்க, இப்போ லைவாகவே அவர் காமிக்கிறாரா மிக்சி ஓடுறத. ஓ, இதில் ஜூஸ் போட்டால் அடிக்குமா சார்?
மோர் எல்லாம் அடிச்சுக்கலாம். சும்மா சிம்பிளாக தான்.
அடிக்கலாம். ஒரு 4-5 திராட்சை போட்டு அந்த மாதிரி அடிக்கலாம்.
மோர்.
ஓ, ட்ராலி.
இது ஒன்று டாலி.
ஓகே, வேற என்ன சார் நியூவாக இருக்குது குட்டீஸ்க்கு?
இந்த இருங்க, ஃபேன் இருக்குது, நெசமான ஃபேனு.
பித்தளை ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு இல்லையா?
ஆமாம், ஃபேனு, பம்பு, தண்ணி ஊற்றுனா வர்றது.
ஆஹா, ஃபேன். ஆஹா, பம்பு
நிறைய
எல்லாமே இருக்கு. அயன் பாக்ஸ் இருக்கு. அலிபாபாவோட அந்த விளக்கு இருக்கு, ஜீபூம்பா விளக்கு.
ஜெக் ஒன்று அந்த இருக்கு.
இது என்ன சார் இது?
வாட்டர் ஜெக்
வா, பித்தளை இல்லை. இது எவ்வளோ வருது?
160.
ஆ, சூப்பர்.
வாட்டர் பாட்டில் இருக்குது 160.
இது என்னது? Water bottle.
Bottle.
ஜாடி இருக்குது 160 எல்லாமே.
இது எவ்வளோ வாட்டர் பாட்டில்?
இங்கே சின்னதுலாம் 160, பெருசுலாம் கொஞ்சம்.
160. ம், இந்த பாருங்க, இந்த குட்டி ஐட்டம் எல்லாமே 160 தான். சூப்பராக இருக்கு. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இது பாருங்க, விளையாடுறதுக்கு வந்து கடாய் இருக்கு, குழி குழி பணியாரம் இருக்கு, கரண்டி இருக்கு.
கரண்டி, தோசைக்கல் வாங்க நீ. இந்த இருக்கு பாருங்க தோசைக்கல்.
இந்த பாருங்க, குட்டி குட்டியா கடாய் இருக்கு. தோசைக்கல்லையே 3 வெரைட்டிஸ் இருக்கு. பெருசு, அதை விட சின்னது, அதை விட சின்னது. நெக்ஸ்ட் இதை பாருங்க, தாளிப்பு கரண்டி இருக்கு. இதுலேயே குழந்தைங்க விளையாடுற மாதிரிலாம் ரொம்ப நல்லா இருக்கு. இதை பாருங்க, செமையா இருக்கு. கரண்டிலாம் பாருங்க, ஜல்லி கரண்டி, அப்புறம் தோசை திருப்பி, குழி கரண்டி எல்லாமே இருக்கு இவர்கிட்ட இந்த ஷாப்ல. இதை பாருங்க, சப்பாத்தி திரட்டுறது உட்டில் இருக்கு.
ஒரு குடம் காட்டு.
நெக்ஸ்ட் இதுலயே வந்து பாத்தீங்கன்னா கட்டிங் போர்ட் சின்னது அதுவும் இருக்கு.
ஏய், இந்த குடம் காட்டு.
நம்ம அந்த காலத்துல குடம் நம்மளுக்கு சீர்வரிசையில கொடுத்துருப்பாங்க தெரியுமா, சலங்கை வச்சு, அந்த மாதிரி குடம் இருக்கு.
இந்த மாதிரி ஒரு குடம் காட்டு.
இதுலயே வந்து பிளெயின் குடம் கூட இருக்கு பாருங்க. வா, ரொம்ப மக்களமா இருக்கு இந்த ஷாப்ல. குடத்துலயே 3-4 வெரைட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதை பாருங்க, சாஸ் பேன் மாதிரிலாம் இருக்கு.
வாஷிங் மிஷின் வேணா பாருங்க, நெசமான வாஷிங் மிஷின்.
இந்த பாரு கரண்டி, இந்த பாரு கரண்டி பாரு.
வாஷிங் மிஷின் இந்த பாருங்க, உண்மையான வாஷிங் மிஷினா இது.
இந்த பாருங்க, இந்த சோப்பு போடுறது, இந்த துப்பேட்டி மாதிரி சும்மா.
ஆ ஓ, சும்மா அழகாக இருக்குது.
ஆமாம்,
அந்த அடுப்பு கொஞ்சம் எடுத்து காமிங்க சார்.
இந்த இந்த தேய்க்கிற மாதிரி இந்த வச்சுருக்காங்களா சோப்பு போட்டுட்டு.
ஓ ஆமாம், ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடுப்பு இந்த 350, சின்னது 200.
இது எவ்வளோ சார் ஆகுது வாஷிங் மிஷின்? 350.
அதான் அவங்க வாங்கினாங்களே 200
ஆ இந்த பாருங்க, குட்டி அடுப்பு இருக்குது. இந்த அடுப்பு மேலேயே வச்சு நம்ம சமைக்கலாம்.
சமைக்கலாம்.
இந்த பாருங்க, அழகாக ஜல்லிக்கரண்டி எல்லாமே இருக்குது. இதுலேயே நம்ம வந்து குழி பணியாரம் இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து குக் பண்ணலாம். சார், இந்த எரியறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கலாம்?
ஓம் குச்சி இருக்குல்ல உங்கள் வீட்டில், ஒரு குச்சி குச்சி நல்லா ஆக ஆக அகல் வச்சு விளைக்கலாம்.
குச்சி வச்சு அகல் விளக்கு வச்சு எரிய வச்சு இந்த மாதிரி குக் பண்ணலாமா? ரியலி ரொம்ப அருமையாக இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்பேன் இருக்குது, பால் காய்ச்சுற மாதிரி. குட்டி குட்டி இது பாருங்க, கேரியர் இருக்குது, குட்டி டம்ளர் இருக்குது. இது பாருங்க, இதுலேயே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் நம்ம கடாய் வாங்குற மாதிரியே கடாய் இருக்குது. இதுலேயே வந்து ஸ்பூன் செட்டு இருக்குது பாருங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு, ரொம்ப அருமையாக இருக்குது.
தட்டு இருக்குது அங்கே இருக்க தட்டு, தட்டு ஐட்டம் அங்கே இருக்கு பாருங்க. இந்த இருக்க இதில் இருக்கு பாருங்க தட்டுலாம். தட்டு போனால்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, குட்டி குட்டியாக தட்டு நம்ம போடுறோம் இல்லையா அடுப்பில், இந்த மாதிரி அடுப்பில் கூட நம்ம வச்சு குக் பண்ணலாம். இதை பாருங்க, அழகா அருமையாக இருக்குது. இதுலேயே குட்டி தட்டு இந்த மாதிரி சாஸ் பேன் அந்த மாதிரிலாம் நம்ம வச்சு பசங்களுக்கு இது பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்குது. இதை பாருங்க, அந்த காலத்தில் பொடி டப்பா அப்படின்னு சொல்லுவோம் இதை. ரொம்ப நல்லா இருக்குது. ஸ்டோரேஜ் கண்டெய்னர் மாதிரி இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்க. இதுலேயே பாருங்க, டிசைன் டிசைனாக இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. இதை பாருங்க, குட்டியாக நம்ம கூட இதை தேடுவோம் சில சமயம் கோவிலில் தீர்த்தம் வாங்குறதுக்கு அந்த மாதிரிலாம். இதெல்லாம் இந்த ஷாப்பில் இருக்குது. இது எவ்வளோ சார் ஆகுது? இது
அதெல்லாம் 10 ரூபா 20 ரூபா.
10 ரூபா 20 ரூபாவா? ரொம்ப நல்லா இருக்கு. இதுலேயே கேரியர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேரியர். இதை பாருங்க, குட்டியா ஜாடி. இது எவ்வளோ சார் ஆகுது?
40 ரூபா.
40 ரூபா வாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது.
இது 150 ரூபா.
150 ரூபா. அது பாருங்க, நம்ம மிளகு ஜீரகம் அந்த மாதிரி இடிச்சுக்கலாம். மல்டி பர்பஸ் இது. இஞ்சி பூண்டு அந்த மாதிரி தட்டிக்கலாம்.
இதுதான் 1650. ரம்மி கலாத்து
இதில் வந்து அம்மிக்கல், குழவி, அம்மி, உரல், எந்திரம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணுவோம்ல, அது எல்லாமே பித்தளையில் இருக்குது. 1600 ரூபா. ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல் செட்டு இதில் இருக்குது. இதில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டு வந்து கிரகப்பிரவேசம்னா இந்த மாதிரி ஒரு செட்டை வந்து கிஃப்டிங் பர்பஸ் மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி ஆக்சுவலாக வந்து தேடின்னு வந்தேன் இவரோட ஷாப்பில். இது ஒன்று கிடச்சிது. இதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்லுலேயே சோப் ஸ்டோன் இல்லையா சார் இது?
50 பித்தளை கல்லில்.
இதை பாருங்க, இது எவ்வளோ சார்?
ஆமாம்,
இது 600 ரூபா.
600 ரூபாம்மா.
இதுலயே எல்லாம் இருக்கு பாருங்க, அம்மி, குழவி எல்லாமே இருக்கு பாருங்க. மொத்தமே இருக்கு. ஃபுல் செட்டே 600 ரூபா.
சார் இது ஒன்று காமிச்சிங்களே அயன் பாக்ஸ், இதுலேயே வந்து மசாலா பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இதுலேயே சின்னது இருக்குது, பெருசு இருக்குது. சார் இதை கொஞ்சம் ஓப்பன் பண்ணுங்க.
ம்.
இது பெரிய மசாலா பாக்ஸு, இது வந்து சின்ன மசாலா பாக்ஸ்.
இது சின்னது, அதோட சின்னது, அதோட சின்னது இருக்குது.
இதை விடவும் சின்னது இருக்காம். நம்ம பார்த்தது பெருசு, அதை விட அடுத்தது இது, இதுக்கும் சின்னது இதை ஒன்று இருக்குது பாருங்க.
ம்.
ரொம்ப அருமையாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 20 ருபீஸ் அவ்வளோதானே சார்?
40, 50, 20 அதான்.
40, 50, 20 அந்த ரேட்டில் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது சார்.
பெருசு தான் இது. இது சமைக்கிறதா போகிறாங்க.
இது காமிங்க அயன் பாக்ஸ்,
அயன் பாக்ஸ் இங்கே வச்சுருக்கீங்களா சார்?
அந்த இருக்கு அயன் பாக்ஸ்.
இதுவும் ஒர்க் ஆகுமா?
இல்லை, ஒர்க்காக இந்த இருக்கு பித்தளையில் இருக்கு.
ஆஹா.
200. பெருசு தான் நீங்கள் இது பண்ணி போட்டு.
இது வந்து 20 ருபீஸ். பிளாக்ல எடுத்தேன் இல்லையா, அதுதான் கொஞ்சம் காஸ்ட்லி.
ஆமாம், ஸ்டீலில் தான் 20 ருபீஸ் தான்.
இந்த பாருங்க சாஸ் பேன்லாம் பெருசாக நல்லாவே இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கடையில் கொத்து கிண்ணம்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் தெரியும், பட் வந்து இப்போ இருக்கிற பசங்களுக்கு தெரியவே தெரியாது. இதில் வந்து ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அவியல் ரெண்டு, இன்னொரு பொரியல் அந்த மாதிரி வச்சுக்கலாம். கொத்து கிண்ணம் ஒரே டைம்லேயே எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் நம்ம சர்வ் பண்ணுவோம். இப்போ இருக்கிற குட்டீஸ்க்கு இது தெரியாது. ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள் பீட்டர் சின்னதாக குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. வுட்லேயே மத்து இருக்குது பாருங்கள். மத்து பருப்பு கடையிறது எல்லாமே இதில் இருக்குது. உட்டன் ஸ்பூன்ஸும் இருக்குது பாருங்கள். செமையாக இருக்குது. இது லஞ்ச் பாக்ஸ், சமையல் செஞ்சு இது உள்ளே போட்டு எடுத்துன்னு போகலாம். இந்த மாதிரி இருக்குது. அலுமினியத்துலேயும் உங்களுக்கு செட் இருக்குது.
ஃபுல் செட்டு 120.
இது எவ்வளோ சார்? இது 120. இதை பாருங்கள், 120 ரூபாய்க்கு ஃபுல் செட்டும் இருக்குது.
10 பீஸ்.
இவர் கடையில் எல்லாமே இருக்குது பாருங்கள். எது வேணாலும் நீங்கள் இங்கே வாங்க. சப்போஸ் சார் உங்கள் ஷாப்புக்கு ஃபோன் பண்ணி கேட்டு ஆன்லைனில் அனுப்புனா அனுப்புவீங்களா?
ஆமாம் ஆமாம், கொரியர் சார்ஜ் தான் இருக்குது.
கொரியர் சார்ஜு அவங்க பே பண்ணணுமா?
ஆ, அவங்க பே பண்ணணும்.
மீதி எல்லாம் நீங்கள் இது பண்ணிடுவீங்க பக்கவா. எத்தனை நாளில் டெலிவர் பண்ணுவீங்க?
நீங்கள் எப்படி கொடுக்குறீங்களோ அப்படி பர்பஸாக கொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு கொடுத்தா அழகால கொடுத்துருவாங்க.
ஓ பாருங்கள், இப்போ ஏன்னா நிறைய பேர் என்னோடய ஃப்ரெண்டை ஆக்சுவலாக கேட்டிருந்தாங்க இந்த மாதிரி அம்மி குழவி செட்டுலாம். பட் வந்து என்னால் வந்து காண்டாக்ட் பண்ண முடியல.
இந்த சாதாரண இலை தட்டு மாதிரி எழுதி போடுவீங்களா?
இந்த பாருங்க தட்டு இட்லியும் இருக்குது.
ஆ.
இது வந்து இடியாப்பம்லாம் நம்ம செய்யலாம்.
ஓஹோ.
இடியாப்ப தட்டு இருக்குது. இது எவ்வளோ சார் இது?
460. மூணு தட்டு வேணால் 360.
ஓ 3 தட்டுனா 360, 4 தட்டுனா 460.
60.
ரொம்ப நல்லாவே இருக்குது. இதில் ஒரு தட்டு இட்லி சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும். இடியாப்பத்துக்கும் அதை இருக்குது பாருங்கள். குட்டி குட்டி, ஆமாம் குட்டி குட்டி கடை இல்லாமல் இருக்குது. ரியலி ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஷாப்பில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அன்றாட தேவைக்கு என்னென்னவோ அதுவும் இருக்குது. இதை பாருங்கள், குட்டி குட்டி மினி இட்லி பிளேட்டும் இருக்குது.
குட்டி இட்லி.
இது எவ்வளோ சார்? 215.
ஆமாம், 215.
215 இருக்குது. 3 அடுக்கு இருக்குது பாருங்கள்.
இது என்ன
ஆட்டின் இட்லி இருக்கு, ஒயர் இட்லி இருக்கு.
இது வந்து நம்ம ஹாட், இதை பாருங்கள், ஹார்ட்டில் அந்த ஷேப்லேயும் வந்து இட்லி தட்டு இருக்குது.
ஆட்டின் இட்லி கொயர் இருக்கு. ஆமாம், ஆட்டு அந்த கொயர்.
இது கொயரு
இது வந்து 14 இட்லிஸ் அந்த பிளேட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கொயர், ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக ஒரே டைம் எப்போ பாரு ரவுண்ட் ரவுண்டாகவே செஞ்சு கொடுத்து நம்மளுக்கு போர் ஆகிடும். பட் வந்து இதில் வந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லாவே இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ சார் தட்டு?
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
90 ரூபாம்மா. சிங்கிள் 90 ரூபா.
அருமையாக இருக்குது பாருங்கள்.
செட் ஆகுனா 300 ரூபா.
ஓஹோ.
செட் ஆகுனா 300 ரூபா.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ரொம்ப எல்லா ஐட்டமுமே இருக்குது பாருங்கள். அலுமினியத்துலேருந்து எல்லாமே வச்சுருக்காரு. காப்பர்லேருந்து எல்லாமே இவர்கிட்ட இருக்குது. மொத்தம் தூக்குச்சட்டிலேருந்து எல்லாமே இருக்குது. சார், நம்ம ஷாப் எங்கே இருக்குது, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள் சார்.
என் பேர் முகமது ஷரீஃபு, எம்எஸ் பாத்திர கடை, மயிலாப்பூர், நாட்டு மாடா ஸ்ட்ரீட்.
ம், நார்த் மாடா ஸ்ட்ரீட்டில்.
எம்எஸ் பேபி அக்குக்கு இருக்காப்புல, பேபி அக்குக்கு இருக்காப்புல.
லேண்ட்மார்க் என்ன நம்மளுக்கு? பேபி ஹக் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இவரோட ஷாப் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப thanks sir.
ஒரு ஆமாம், வாங்க
நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களுக்கு பொறுமையாக இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks.
வாங்க
இதை பார்த்துட்டு நிறைய கஸ்டமர் வருவாங்க, அவங்கள நீங்கள் பார்த்து இது பண்ணுங்கள்.
வாங்க, எல்லோரும் உதவி பண்ணுங்கள், எங்களுக்கும் உதவி பண்ணுங்கள், உங்கள் பையனுக்கும் உதவி பண்ணுங்க.
ரொம்ப thanks sir, ரொம்ப thanks. Okay.
இந்த பம்பு கூட நல்லா இருக்குங்க.
ம், இந்த பாருங்க, பம்பு கூட அவர் லாஸ்ட் கூட சொல்கிறாரு பாருங்க, பம்புலாம் காமிங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ஆமாம், இது பம்பு வந்து தண்ணி ஊற்றினா வரும். நெசமாக நெசம்.
ஆஹா, எங்கே தண்ணி வேணும்?
இந்த குடத்துல ஊற்றினா அடிக்க அடிக்க வரும்.
ஆஹா, ஓ, இந்த குடத்துல தண்ணி விட்டுட்டு பம்ப் பண்ணால் திருப்பி அகைன் இந்த தண்ணி அப்படியே வரும்.
அதுலேயே வந்துடும்.
ம், சூப்பர் சூப்பர்.
அதை ஃபேனு காமிச்சேனே, எங்கள் ஃபேனு போடல, இந்த ஃபேனு நல்லா இருக்கும்.
ம் ம், ஆமாம், ஃபேன் இது வரைக்கும். இந்த பாருங்க, வாவ். ஓ, காற்று உண்மையாகவே வருதுங்க.
ஆமாம், ஹாஃப் அன் ஹவர் சார்ஜ் பண்ணிங்கன்னா 10 நிமிஷம் ஓடும்.
ஓ, சார்ஜபிள் இது.
ஆமாம், ஃபோன் சார்ஜர் தான்.
ஓ, சூப்பர் சூப்பர். இது எவ்வளோ சார் வருது?
350 பித்தளையில்
350. ஆஹா, இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கலாம் போல இருக்கேன்.
வைங்க. இது ஹாஃப் அன் ஹவர் போட்டிங்கன்னா 10 நிமிஷம் ஓடும், அவ்வளோ.
ஆ, ஓகே. சார்ஜர்லாம் நீங்கள் இது உள்ளே இருக்கா?
இந்த இருக்கு ஃபோன் சார்ஜர், நம்ம வீட்டில் இருக்குமே ஃபோன் சார்ஜர் தனியாக வாங்குறது நம்ம வீட்டில்.
ஆஹா, ஓ, அதில் போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஃபோன் சார்ஜர் தனியாக வாங்கினா 100 ரூபா கொடுத்தாங்கல்ல.
ம், அதுலேயே தூக்கு சட்டி எல்லாமே இருக்குது இல்லையா?
நம்மளோட ஃபோன் சார்ஜர்.
பித்தளைலாம்
ஆமாம் ஆமாம், திராசு எல்லாமே இருக்குது.
எல்லாமே கார் முதல் கொண்டு இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் வந்து நம்ம அது என்ன சார் நம்ம இது சொல்லுவோமே, வெந்நீர் காய்ச்சுமே.
பைலர் பைலர் பைலர்
ம், ஆ, அது கொஞ்சம் எடுத்து காமிங்களா? நிறைய பேருக்கு அது மறந்து போயிருக்கும்.
பைலர்னா எல்லாம் தெரியும்.
பாட்டில்.
இது நாங்கள் நம்ம எல்லாருமே சின்ன வயசில் யூஸ் பண்ணியிருப்போங்க. கீழே அந்த நெருப்பு போட்டுட்டு இப்படி வச்சா அப்படியே சுட்டுட்டு இந்த டேப்பை ஓப்பன் பண்ணால் போகிறோம், நம்மளுக்கு ஹாட் வாட்டர் வந்து கிடச்சிரும்.
ஆமாம் ஆமாங்க.
இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் இதை நம்ம ஞாபகப்படுத்தணும். ஏன்னா திருப்பியும் வந்து நம்ம எல்லாமே பேக் டு பெவிலியன், எல்லாமே திருப்பி பழையபடி பழைய இதுக்கு தான் போயின்னு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது, செமையாக இருக்குது பாருங்கள். ஸ்கூட்டர், கார் எல்லாமே இருக்குது இந்த ஷாப்பில். ஓகே, இந்த மாதிரி அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன்.
இந்தாங்க டெலிஃபோன், பழைய மலை டெலிஃபோன்.
ஓ, பழைய டெலிஃபோன் பாருங்கள்.
நம்ம நம்பர் டயல் பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம்.
4821. அது பாருங்கள், பழைய ஃபோன். இது எவ்வளோ சார்? இதுவும் அதே தானே?
450, 400.
450 ரூபா. வாங்கி வச்சா கூட நல்லா ஒர்த்து. பட் வந்து ரொம்ப அந்த காலத்து பழைய ஞாபகங்கள்லாம் நம்மளுக்கு வருது. ரொம்ப thanks sir. இதே மாதிரி அடுத்த விலாகில் உங்களை மீட் பண்ணுறேன்.
வாங்க மேடம்.
பாய். ரொம்ப thanks sir.
ஆ.
ரொம்ப ரொம்ப thanks.